கணபதே காளி தருண கணபதே விக்னமூல கணபதே விக்னராஜ கணபதே விக்னமூல கணபதே விக்னராஜ கணபதே வித்யாதர கணபதே விதஜதீர கணபதே வித்யாதர கணபதே விதஜதீர கணபதே கருணாகர கணபதே கௌரிபுத்திர கணபதே கருணாகர கணபதே கௌரிபுத்திர கணபதே விக்னமூல கணபதே விக்னராஜ கணபதே பிரணவரூப கணபதே பரமசாந்த கணபதே பிரணவரூப கணபதே பரமசாந்த கணபதே விக்னமூல கணபதே விக்னராஜ கணபதே விக்னராஜ கணபதே விக்னராஜ கணபதே விக்னராஜ கணபதே. மகாகணபதே நமः. பிரார்த்தனானி சமர்ப்பயாமி. ஓம் விநாயகனே விவினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மதினாரன் விப்பணிவின் கணிந்து. காப்பு அணிவித்தல் முதல்ல ஒரு சாமியினுடைய காரியம் செய்யறோம்னா அந்த சாமியினுடைய காரியத்துக்கு காப்பு அணிவித்தல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படியாக முருகப்பெருமானினிடத்திலே முதலிலே காப்பு அணிவித்தல் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சத்தேச பிரபவ ஸ்வமூர்த்திரமலஹ ஞானக்ரியா தத்பரஹ வேதஜ்ஞஸ்ய ஷடத்வநாம விததோ தீக்ஷா பிரதிஷ்டாவிதோ சாந்த சத்குலஜாः விசுத்த ஹிருதஜாः சித்தாந்த வேதி கிரஹி சித்த சித்கண பிரேட்சித சிவமஜः ध्यानो குரோ சஸ்யதே. தேவ ஓம் விஸ்வேதாதே சமனேஷு பிரபாஜ யா ஜகர்த்தா மகவன்னிந்திர சுன்வதே பாரா பகம் யத்போருஷம் விரதம் ஸ்வரபாஜரிஷே வந்தவே.
தேவசேனைக்கு ரக்ஷாபந்தனம் நிறைவேற்றது. தொடர்ந்து வள்ளிக்கு ரக்ஷாபந்தன நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. ஓம் விஸ்வேதாதே சமணேஷு பிரவாச்சாயாத கர்த்தா மகவன்னிந்திர சுன்பதே பாராவகம் யத்பூருஷம் மிருதம் ஸ்வரபாதர்ஷே மந்தவே த்ரம்பகம் விதாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகுமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத். வாத்தியம் போருமானது. இப்பொழுது முருகப்பெருமானிடத்துல விருத்த வஸ்திரங்கள், கல்யாணத்துல அப்புறம் விருத்த வஸ்திரம் என்று சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். அதனாலதான் நாம கல்யாணத்துல கல்யாணத்துக்குன்னு ஒரு வஸ்திரம் கட்டிக்கிறது. ரெண்டு நூலுக்கு ரொம்ப மகத்துவம் அதிகமானது. எது அப்படின்னா, ஒன்று பட்டு நூல், ரொம்ப வசதியானது. ரெண்டாவது காட்டன், கார்பாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பியூர் காட்டன். நம்ம பூஜை நேரத்தில் பட்டு வஸ்திரம் கட்டிக்கலைன்னா கூட இந்த பியூர் காட்டனை கட்டிட்டோம்னா அது மந்திர சக்தியை உள்வாங்கக்கூடியது. சுவாமிக்கு, இறைவனுக்கு கூட வஸ்திரங்கள் கட்டுறதுல பியூர் காட்டன் கட்டணும்னா ரொம்ப சிரேஷ்டமான பலன்களை நாம் அனுபவிக்கலாம். காட்டனுக்கு என்ன ஒரு மகத்துவம்னா பாபத்தை புசிக்கக்கூடியது. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு, ஒரு பிராமணர்களுக்கு பியூர் காட்டன்ல வஸ்திரங்கள் வாங்கி தரணும். அந்த மாதிரி அந்த வஸ்திரங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் இறைவனாகப்பட்டவர் நமக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் செய்வார். நீங்க ஒன்னா இந்த சஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி காலங்கள்ல கம்பளி தானம் பண்ணு, வஸ்திரம் தானம் பண்ணு அப்படின்லாம் பண்ணுவாங்க. முதல்ல ஒரு துர்தானம், கூஷ்மாண்டம், உப்பு, பூட்டு இதெல்லாம் தானம் பண்ணுவாங்க. இரும்பு ரொம்ப உடம்புல இரும்பு தரிக்க கூடாது. இப்பெல்லாம் நிறைய ஆபரணங்கள்லாம் நம்ம போட்டுக்கிறோம், அது கூட இரும்பா இருந்ததுன்னா அது ரொம்ப உடம்புக்கு கெடுதி. ஆனாலும் உலோகத்துல இரும்பும் உண்டுதான், இல்லைன்னு இல்லை. ஆனா ரொம்ப அதிகமா இரும்பை தரிக்க கூடாது. முகூர்த்த மேலம் யுவா சுபாசா பரிவீத ஆகாத் சர்வஸ்வேதான் பவதி ஜாயமானः அங்கீரா சக்கபஜமுன்னயந்தி சாதியோ மனசா தேவஜந்தாः.
முருகப்பெருமானுக்கு தீக்ஷா வஸ்திரம், கல்யாணத்திற்கு ஒரு வஸ்திரம் தீட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லாத்துக்கும் பிரம்ம அண்ணா வாத்தியம் பூர்வமானது சொல்லும் பொழுது வாசிக்கலாம். தீக்ஷா வஸ்திரம் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பொழுதுல ஒரு புதிய வஸ்திரங்களை முருகப்பெருமானுக்கு சாற்றை அவரிடத்திலே நிறைவு செய்தார்கள். தொடர்ந்து தேவசேனை வள்ளி, முதல்ல தேவசேனை தான் கல்யாணம் பண்ணிட்டார். அதனால தான் இந்த பக்கத்துல எல்லாம் வள்ளிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா வள்ளிக்கு கல்யாண நாள் வரும் பொழுது அது வள்ளிக்கு கொடுக்க வேண்டியதால். இப்போ வந்து சஷ்டி இல்லையா, சஷ்டியில முதல்ல என்னன்னா திருக்கல்யாண உற்சவம் பார்த்தீங்கன்னா கூட முதல்ல யாரை கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னா தேவசேனையை தான். அடுத்தபடியாக வள்ளி அம்பாளுக்கு வஸ்திரமானதை சமர்ப்பிக்கின்றார்கள். ஓம் யுவா யுவாதாம் பருவீதாகாத் மனசாதே வயந்தா. தீபாராதனையாது நடைபெறுகிறது. ரோஹ வாத்தியம் போருமானது. 3 பூணலானது இப்பொழுது முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. ஓம் சுவர்ஜோதிர் பிரம்ம ஜோதிரசி சுவர்தாமா ஜோத்வேகபாந்தகிரசி புண்ணியோ ரோத்ரேணானீகேன பாசிமாக்னே விப்ரஹி மாமாமாயுகம் ஸ்ரீ முகூர்த்த மேல. ஓம் சுப்பிரமணிய சுவாமினாः அஸ்மின் விவாஹ மங்கள சமஜே மாலா பரிவர்த்தன முகூர்த்தம் கரிஷ்யே. ஓம் புஷ்பாவதே பிரசோவதே பலிநீர பலாபுதா அஸ்வாயுவஸ்கஜத்வரே வீரத பாரைஷ்ணவாக. வாசிக்கலாம் வாசிக்கலாம். மாலை மாற்றினால் ருத்ராஜ நமஹ, ஈஸ்வராஜ நமஹ, இந்திராஜ நமஹ, அக்னஜே நமஹ, யமாஜ நமஹ, நிருத்தஜே நமஹ, வருணாஜ நமஹ, வாஜவே நமஹ, குபேராஜ நமஹ, ஸ்ருவே சம்பவே நமஹ, ஆஜ்யம் சமிதி அபிமந்திரஜ ஈசானமூர்த்தாதிभ्यो நமஹ. உதஹ சிஷ்டகிருதே ஸ்வாஹா. ஓம் ஓம் ஹோம் ஈசான சிவாஜ ஸ்வாஹா, சிவாஜ ஸ்வாஹா, சிவாஜ ஸ்வாஹா, சிவாஜ ஸ்வாஹா, சிவாஜ ஸ்வாஹா, சிவாஜ ஸ்வாஹா. ஆம் சிவாஜ ஸ்வாஹா. ஓம் ஆம் ஓம் சிவாஜ ஸ்வாஹா, ஆம் ஓம் சிவாஜ ஸ்வாஹா. பூர்ணாந்தத்வா சிவாஜ வௌஷட்டே உதாஹ ஹிருத்பத்மே சம்ஸ்தாப்யயாம்யஹ அக்னே ஹிருத்பத்மே அக்யாமுனா ப்ரோ ஸ்வாஹா. அகம் சத்சுதிரத்வதுரந்தரிக்ஷதோதாவேதி
விவாக மங்களமானது முருகப்பெருமானிடத்திலே இருந்து முதலிலே தேவசேனைக்கு மாங்கல்ய தாரணமானது கட்டப்பெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம்.
சுமங்கலேரியம் மதுரிமாகம் சமேதமஸ்யத சௌபாகியமஸ்ய தத்வாயாதாஸ்தம் விபரேதன இமாம் த்வமிந்திரமீட்வஸ்து புத்ராகம் சுபகாங்குரு யதாஸ்யாம் புத்ராணாம் தேஹி பதிமேகாதசங்கிருதே. ஓம் மாங்கல்யம் தந்துநானேன லோகானுகிரஹ ஹேதவே கண்டே பத்னாமி சுபகே. இந்த கண்டே பத்னாமி சுபகே ஜீவானாம் சரதாம் சதம். சுமங்கலீரிய மதுரிமாகம் சமேத பஸ்யத சௌபாகியமஸ்ய தத்வாஜாதாஸ்தம் விபரேதன இமான் துமிந்திரமேட் வஸ்து புத்ராகம் சுபகாங்குரோ முதாஸ்யாம் புத்ராணாம் தேஹி பதிமேகாதசங்கிருதே. அடுத்தபடியாக மகாவல்லிய மணக்கக்கூடிய நிகழ்ச்சியாக மகாவல்லி அம்பாளுக்கு இப்பொழுது மாங்கல்ய தாரணமானது நடைபெறுகிறது. ஓ வெற்றிவேல் murugan உக்கு. ஓம் மாங்கல்யம் தந்துநானேன லோகானுகிரக ஹேதவே கண்டே பத்னாமி சுபகே ஜீவானாம் சரதாம் சதம். ஓம் சுமங்கலீரியம் வதூர்மாகம் சமேத பஸ்யத சௌபாகியமஸ்யே தத்வாஜாதாஸ்தம் விபரேதன இமான் துமிந்திரமீட்வஸ்து புத்ராகம் சுபகாங்குரு ததாஸ்யா புத்ராணாம் தேஹி பதிமேகா ரதங்கிருதே. பார்த்து.
ஓம்.